எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale Thoothukudi மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ள இடம் 3.5 ஏக்கரு தோட்ட நிலம். தூத்துக்குடி வாகைக்குளத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற தோட்ட இடம் தான் இன்றைக்கி விற்பனைக்கான இடம். 3.5 ஏக்கரில் அமைஞ்சிருக்குது. இதில் வீடும் மாடுகளுக்கான ஷெட்டும் போரும் இருக்குது. பக்கத்துலேயே மின் கம்பங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பானது தான். இந்த தோட்டத்துக்கு சாயர்புரம் வழியாகவும் சேர்வைக்காரன் மடம் வழியாகவும் வந்துடலாம். பக்கத்துலேயே கட்டாலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட இடத்துல தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கும் தோட்ட மனைகளை விற்பனை செய்யணுன்னா, விளம்பரப்படுத்தணுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் விளம்பரப்படுத்துகிறேன். அந்த தோட்டத்துக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்பு வரைக்குமே தார் ரோடு வசதி இருக்குது. மீதி உள்ள 1 கிலோமீட்டர் தான் மண் சரல் பாதை அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் 20 அடி ரோடு. இங்கே பாருங்கள், நல்ல செம்மண்ணான பூமி, நல்ல செழிப்பானது. இந்த ரோடு தான் அந்த தோட்டத்துக்கு போய் சேர்கிற வழி. பக்கத்துலேயே மின்கம்பங்களும் இருக்குது. தோட்டம் சாயர்புரத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும் கட்டாங்குளத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குது. தோட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த compound wall உள்ள இடம்தான் தோட்டத்துக்கான இடம். சுற்றிலும் காம்பவுண்ட் வாலும் ஃபென்சிங்கும் போட்டு அமைச்சிருக்கிறாங்க. கேட்டும் அமைச்சிருக்கிறாங்க. இது உள்ள வீடு, 2 வீடு, பக்கத்தில் சின்ன 2 ஷெட்டு வீடு, அதுபோக விலங்குகளுக்கான ஷெட்டு. ஏற்கனவே இதில் மாட்டு பண்ணை அமைச்சிருந்ததுனால அந்த மாட்டு பண்ணைக்குள்ளே அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்குது. Bore வசதியும் இருக்குது. பக்கத்துலேயே மின்கம்பங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு மின்சாரத்துக்கு பஞ்சம் இருக்காது. வீடு கீழே பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, அதுபோல் மேலேயும் அதே மாதிரி ஹாலு, கிச்சனு, அட்டாச் டாய்லெட்டு எல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. டபுள் மாடி வீடு முழுவதும் ஃபினிஷிங் பண்ணாமல் அப்படியே இருக்குது. நல்ல கெஸ்ட் ஹவுஸாகவும் பயன்படுத்திக்கலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கு நல்ல ஏற்ற இடம். மொத்தமாக 3.5 ஏக்கர் இருக்குது. 1.5 கோடின்னு சொல்கிறாங்க, பேசிக்கலாம். வீடும் ஷெட்டும் காம்பவுண்ட் வாலும் சேர்த்து இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு எடுத்துருவாங்கன்னு பயம் வேண்டாம். ஏன்னா கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்குமே ஏர்போர்ட்டு தெரியலை. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே கோழி பண்ணைகள் அமைச்சிருக்கிறாங்க. வீடும் உள்ள ரூமும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது மாடியிலேருந்து எடுத்தது. இதை சுற்றி இனிமேல் ஃபென்சிங் போட்டு கல் நட்டி வச்சுருக்கிறதான் விற்பனைக்கு வந்துள்ள 3.5 ஏக்கர் இடம். எல்லாமே கல் நட்டி ஃபென்சிங் போட்டு அருமையாக வச்சுருக்கிறாங்க. அது பக்கத்தில் உள்ள இடம் 2 ஏக்கர் இருக்குது. அதுவும் விற்பனைக்கு வந்திருக்குது.
அது ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க. இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸ்க்கும் நன்றிகள். மேலும் விவரம் தேவைன்னா எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுபோல் உங்களுக்கும் விளம்பரப்படுத்தணுன்னா என்னை அழையுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தோட்டம் மற்றும் வீட்டு மனைகள் வாங்க விற்க அணுகவும் நல்ல முறையில் உங்களுக்கு விற்பனையும் செய்து தரோம். இந்த தோட்ட நிலத்தை வாங்க விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.